Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, குரூப் 4 தேர்வுக்கு தோராயமாக 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு போஸ்ட்டுக்கு 326 பேர் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. ஓகேவா? 6000 போஸ்ட்டுக்கு 20 லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது, போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கவங்க, புதுசாக படிக்க, இதுக்கு முன்னாடி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு அந்த புரிதல் கண்டிப்பாக இருக்கும். புதுசாக இப்போ தான் வந்து அந்த ஆர்வத்தோட இன்ட்ரெஸ்டோட கொஞ்சம் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு வந்து ஒரு பயத்தை வந்து கிரியேட் பண்ணிருக்கும் கண்டிப்பாக. அந்த பயம் கிரியேட் பண்ணதுனால ஒரு 2 டேஸாக வந்து கமெண்ட்லேயுமே வந்து அதை பற்றி போட்டிருந்தீங்க. சார், காம்படிஷன் ஹெவியாக இருக்குது, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து டஃப்பாக இருக்குமா, ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நம்ம நிறைய படிக்கணுமா, சிலபஸை புக்கெலாம் தாண்டி படிக்கணுமான்ற டவுட். ஓகேவா? ஸோ அந்த காம்படிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 லட்சம் பேர் போட்டியிட்டாலுமே இதில் ரியல் காம்படிஷன் எத்தனை பேருன்றதான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ முழுசாக பாருங்கள் வீடியோ, சரிங்களா? ஓகே. ஸோ இப்போது 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க. இது வந்து இந்த வருஷம் இல்லை, போன வருஷம், வருஷா வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 20 லட்சம்ன்றது பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக அப்படின்ட்டு இருக்கும். ஒரு வருஷம் 22 லட்சம் வரும், ஒரு வருஷம் 20 லட்சம் வரும், ஒரு வருஷம் 18 லட்சம் வரும், ஒரு வருஷம் 16 லட்சம் கூட வரும். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும், டிக்ரீஸ் ஆகிட்டு ஒரு லெவலில் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த 20 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி கேட்டகரி வைஸாக பிரிக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 20 லட்சம் பேரில் ஒரு 2 லட்சம் பேர் நம்ம பிரித்தோம் அப்படின்னா எக்ஸாமுக்கு அப்ளை மட்டும் பண்ணுறவங்க. என்னது? எக்ஸாமுக்கு அப்ளை மட்டும் பண்ணுறவங்க. என்ன சார் சொல்கிறீங்க புரியல அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு சில பேருடைய வற்புறுத்தல் காரணமாக ஒரு சில ஃபோர்ஸ் நான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சார் என் அப்பா சொன்னார் சார், எங்கள் அம்மா சொன்னாங்க, என் பெரியப்பா சொன்னாங்க, என் சித்தப்பா சொன்னாங்க, எங்கள் மாமி சொன்னாங்க, என் மாமன் சொன்னாங்க, இது மாதிரி வேலைக்கு போனவங்க சொன்னாங்க, எனக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்க சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணுறவங்க ஒரு சில பேர் இருப்பாங்க. இல்லை ஃப்ரெண்டு சொல்கிறான் அப்படின்னு தான் அப்ளை பண்ணுறவங்க இருப்பாங்க. சரியா? ஸோ அப்போ அப்படி வந்து பார்த்தா இந்த 2 லட்சம் பேர் எக்ஸாமுக்கு அப்ளை மட்டும் தான் பண்ணுவாங்க, ஆனால் எக்ஸாமுக்கு வரமாட்டாங்க. சரிங்களா? ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியே இடாத போட்டியாளர்கள். இது போட்டியே இடாத போட்டியாளர்கள். சரிங்களா? ஸோ அந்த கேட்டகரியில் யார் வரும் அப்படின்னா இந்த 2 லட்சம் பேர். ஸோ அப்போ மீதி 18 லட்சம் பேர். ஸோ அப்போ இந்த மீதி 18 லட்சம் பேர் தான் எனக்கு ரியல் காம்படிட்டர்னு கேட்டிங்க அப்படின்னா அதுவும் இல்லை. சரிங்களா? ஸோ அப்போ மீதி இருக்கக்கூடிய அந்த 18 லட்சம் பேரில் நம்ம இன்னும் ரெண்டாக பிரிக்கலாம். எப்படி அப்படின்னா 8 லட்சம் பேர், மீதி 10 லட்சம் பேர். இந்த 10 லட்சம் பேர் கணக்கு நம்ம அப்போ வரும். இப்போ இந்த இருக்கக்கூடிய இந்த 8 லட்சம் பேர், இந்த 8 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா யாரா இருப்பாங்க பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டு மட்டும் எக்ஸாம் எழுதுறவங்க. ஓகே, வந்து என்னது எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டு எக்ஸாம் மட்டும் எழுதுவாங்க. சரியா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அப்ளை பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் ஹால் டிக்கெட் வரும்போது தான் போயிட்டு ஹால் டிக்கெட் எடுப்பாங்க. அதோட எக்ஸாம் அப்போ தான் போயிட்டு எக்ஸாம் எழுதிட்டு வராங்க. சும்மா அதாவது இது ஒரு ட்ரையல் எக்ஸாமாக பார்க்குறாங்க. ஓகேங்களா? அதாவது நம்ம போன வாட்டி போட்டோம் ஓரளவுக்கு மார்க் வந்துச்சு, இந்த வாட்டி நம்ம போடுறோம் அப்படின்ற மாதிரி போடுறவங்க. படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், எக்ஸாமுக்கு வந்து ஒரு மாதம் முன்னாடி படிச்சுக்கலாம், ஓகேவா? எக்ஸாமுக்கு 100 நாளைக்கு முன்னாடி படிச்சுக்கலாம், எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்ட பிறகு படிச்சுக்கலாம், எக்ஸாம் கிட்ட வர படிச்சுக்கலாம், எக்ஸாமுக்கு லாஸ்ட் வாரம் படிச்சுக்கலாம், எக்ஸாமுக்கு முந்தின நாள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் படிக்காம வெறும் ஹால் டிக்கெட்டை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு, எக்ஸாம் எழுதும் மொத்தம் 8 லட்சம் பேர். ஓகேவா சார்? எப்படி சார் 8 லட்சம் பேர் வரான்னு கேட்டா இதுதான் உண்மை. ஓகேவா? ஸோ நான் நிறைய பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதிருப்பீங்க. ஆனால் ஒரு சில பேர் முதல் வாட்டி வந்து ஜஸ்ட் ட்ரையலுக்கு தான் எழுதிருப்போம், சும்மா படிக்காம. இது வரைக்கும் நம்ம 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படிச்சது மட்டும் வச்சு எக்ஸாம் பண்ணுவோம், போயிட்டு எழுதுவோம். எழுதும்போது நிறைய விஷயம் தெரிஞ்சாம இருக்கும். ஆனால் எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படின்னு ஒரு கான்செப்ட் நம்ம உள்ளே வந்திருப்போம். அப்புறம் உள்ளே வந்த பிறகு தான் நம்ம வாங்குற அடியை பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டம்னு நமக்கு தெரிய வரும். சரி, அது வேற பார்ட், அது வழி வேற டிபார்ட்மெண்ட் இல்லாமல் வேற பக்கம் போயிடும். சரியா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அந்த 8 லட்சம் பேர் யாரு? எக்ஸாம் அப்ளை. 2 லட்சம் பேர் வந்து எக்ஸாம் அப்ளை மட்டும் பண்றவங்க. இந்த 8 லட்சம் பேர் யாரு? எக்ஸாம் அப்ளை பண்ணிட்டு எக்ஸாம் மட்டும் எழுதுவாங்க. இவங்க ஆன்சர் கீ பார்க்க மாட்டாங்க, ஹால் டிக்கெட் பார்ப்பாங்க, என்ன இடத்துல போட்டிருக்கான்னு பார்ப்பாங்க, எக்ஸாம் மட்டும் போய் அட்டன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. மீதி 10 லட்சம் பேர் இருக்காங்க சார். இவங்க தானே உண்மையான ரியல் காம்படிஷன் சொல்ல வரீங்க, அதானே சார்? சொல்லுங்க சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ இந்த மீதி 10 லட்சம் பேர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 லட்சம் பேரை நம்ம என்ன பண்ணலாம், 50% 50% பிரிக்கலாம். ஓகே, 50% 50% அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீதி 5 லட்சம் பேர். ஓகே, அந்த 5 லட்சம் தனியாக வச்சுக்கலாம், அது தனி சேவிங்ஸு. இப்போ முதல்ல 5 லட்சம் மட்டும் எடுக்கலாம். இந்த 5 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்ட பிறகு படிக்கிறவங்க. ஓகேவா? ஒரு மாதத்துக்கு மட்டும் படிக்கிறவங்க. ஓகேவா? ஸோ இந்த கேட்டகரியில் வரவங்க. ஓகேவா? இன்னும் நம்ம அக்யூரேட்டாக சொல்ல போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எக்ஸாமுக்கு முந்தின நாள் மட்டும் படிக்கிறவங்க மேக்சிமம். அதாவது இந்த வாரம் தான் எக்ஸாம் சொல்லிட்டு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுவாங்க. டவுன்லோட் பண்ணிட்டு போயிட்டு படிக்கிறவங்க இருப்பாங்க. எக்ஸாம் டவுன்லோட் பண்ணிட்டோடனே ஸோ இன்னைக்கு எக்ஸாம் வருது, 4 நாள் இருக்குது, 4 நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு சந்தைக்கு போவாங்க. அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைடு வாங்குவாங்க. அந்த கைடு வாங்கி அதில் மட்டும் படிப்பாங்க. ஓகேவா? அது நிறைய கைடு இருக்கும், கம்பெனி கைடு. அந்த கைடு வாங்கி இதை மட்டும் உட்காந்து ஒரு நாளில் நம்ம பிரபுதேவர் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இரவில் வந்து பரதநாட்டியம் கற்றுக்கொள்வது எப்படின்ற மாதிரி ஒரு புக் வாங்கி படிப்பார் பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்ம என்ன பண்ணுவாங்க, ஒரே நாள் படிக்க முடியாதுன்னு தெரியும், இருந்தாலும் நம்ம மனம் போன போக்கில் ஏதாவது ஒரு லக் கிடைக்காதா அப்படின்ற ஒரு ஆங்கிள் படிக்கிறவங்க. சரியா? எல்லாருமே போட்டியாளர்கள் தான். ஆனால் இது எல்லாமே நம்ம பண்ணியிருப்போம், நானும் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். சரியா? இந்த கைடு மட்டும் படித்தா போதும், இவ்வளோதான் இருக்கும், அதை படிக்கலாம்னு நினைப்போம். ஆனால் அதில் 2 பக்கம் தான் படிப்போம், அதுக்கப்புறம் படிக்கிறதுனா சலுப்பு தூக்கி போட்டுருவோம். சரி, அதெல்லாம் நானுமே பண்ணியிருக்கேன், அதான் நான் சொல்ல வரேன். சரிங்களா? ஸோ அப்போ அந்த 5 லட்சம் பேர் யார் அப்படின்னா படிக்கிறவங்க, ஆனால் ப்ராப்பராக படிக்காதவங்க. அதான் நான் சொல்ல வரேன், படிக்கிறவங்க ப்ராப்பராக படிக்காதவங்க. ஓகேங்களா? ப்ராப்பரான எது எப்படி படிக்கணும்னு தெரியாமல் படிக்கிறவங்க. சரிங்களா? மீதி 5 லட்சம் பேர். ஓகே சார், அப்போ இந்த மீதி 5 லட்சம் பேர் தான் ரியல் காம்படிட்டர்னு கேட்டீங்க அப்படின்னா அதுவுமே கிடையாது.
ஓகேவா? ஸோ அப்போ அந்த மீதி 5 லட்சத்தை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, அதாவது 3 2 அப்படி பிரிக்கலாம். 3 2, சரிங்களா? இந்த 3 2 கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2 லட்சம் பேர் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, மீதி 2 லட்சம் பேர். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது நல்லாவே படிப்பாங்க, நல்லாவே படிப்பாங்க. அதாவது என்னன்னா, இப்போ ஒரு மாதம் படிப்பாங்க, அதோட கேப் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் படிப்பாங்க, அப்புறம் கேப் விட்டுருவாங்க. சரியா? விட்டு விட்டு படிக்கிறவங்க. இந்த எக்ஸாம் வரும், அந்த எக்ஸாம் வந்து அந்த 3 வாரம் மட்டும் படிக்கிறவங்க, எக்ஸாம் வந்து அந்த 3 மாதம் மட்டும் படிக்கிறவங்க, அதோட ஏற கட்டி வச்சுருவாங்க. திரும்ப அடுத்த வாட்டி கால் ஃபோர். இப்போ எக்ஸாம்பிள் 2019 எக்ஸாம் வந்துச்சுங்களா, குரூப் 4 எக்ஸாம். அந்த குரூப் 4 எக்ஸாம் மட்டும் அட்டன் பண்ணுவாங்க, இல்லை குரூப் 2 மட்டும் அட்டன் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாம் வரும்போது மட்டும் படிப்பாங்க, தூக்கி போட்டுருவாங்க. அப்புறம் திரும்ப எக்ஸாம் வரும், அந்த 3 மாதம் மட்டும் படிப்பாங்க, தூக்கி போட்டுருவாங்க. திரும்ப எக்ஸாம் வரும், அந்த 3 மாதம் மட்டும் படிப்பாங்க. அதாவது கால்ஃபருக்கு கால்ஃபர் மட்டும் படிப்பாங்க தவிர, ஆனால் எந்த கால்ஃபர்லையும் வேலை வாங்க மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டீனாக படிச்சுட்டு இருக்கணும். ஓகேவா? ஆனால் வந்து நம்ம வந்து ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம உள்ள போகிறதுக்கே டைம் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ என்னன்னா இந்த 3 மாதத்தையும் படிச்சு கிளியர் பண்ணியிருக்காங்க. ஆனால் மேஜர் ஆஃப் the student வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சரியான புரியல் இல்லாமல் படிக்கிறது. ஓகேங்களா? ஸோ அப்போ இவங்க கால்ஃபருக்கு கால்ஃபர் மட்டும் படிப்பாங்க. ஆனால் ஒரு ஒரு கால்ஃபருக்கு நம்ம ஒவ்வொரு கால்ஃபராக உட்காந்து படிக்கிறத விட ஒரு கால்ஃபருக்கு ஒழுங்கா உட்காந்து படிச்சோம் அப்படின்னா வெற்றி பெற முடியுன்றதை தெரியாதவங்க. சரிங்களா? ஸோ இந்த கேட்டகரியில் வந்து இந்த 2 லட்சம் பேர் போயிடுவாங்க. மீதி 3 லட்சம் பேர். ஸோ அப்போ இந்த 3 லட்சம் பேர் தான் காம்படிஷனாக கேட்டிங்க அப்படின்னா அதுவுமே கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ அந்த 3 லட்சம் பேர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஃபுல் ஃபோக்கஸாக, அதாவது ஃபுல் ஃபோக்கஸாக உட்காந்து படிக்கிறவங்க. அதாவது டிஎன்பிஎஸ்சிக்கே நேர்ந்தி விட்டோம்னு சொன்னாங்க பார்த்தீங்கன்னா அவங்க தான். ஓகே, இதில் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் வருவாங்க, வேலைக்கு போகிறவங்க வருவாங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக படிக்கிறவங்க வருவாங்க. சரிங்களா? எல்லா கேட்டகரியுமே வருவாங்க. பார்ட் டைமாக படிக்கிறவங்க, பார்ட் டைமாக வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே இந்த கேட்டகரி வருவாங்க. அவங்களுடைய உடல் பொருள் ஆவி அனைத்துமே டிஎன்பிஎஸ்சிக்காக மட்டுமே இயங்கிட்டு இருக்கும். அதான் அந்த 3 லட்சம் பேர். அப்போ உடல் பொருள் ஆவி அனைத்தும் டிஎன்பிஎஸ்சியே சுத்துற இவங்க தானே சார் ரியல் காம்படிஷன் கேட்டால் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அப்போ அவங்க வந்து ரியல் காம்படிஷன் கிடையாது. அந்த 3 லட்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, எப்போதுமே புக்கு கைமாக தான் இருப்பாங்க, எப்பவும் படிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதில் வந்து அகாடமி போய் படிக்கணும்னு இருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைமாக வீட்டில் படிக்கணும்னு இருப்பாங்க, அகாடமியும் போவாங்க, வீட்லேயும் படிப்பாங்க. இந்த மாதிரி கேட்டகரி இருப்பாங்க. டெஸ்ட் பேட்ச் மட்டும் அட்டன் பண்ணுவாங்க, நிறைய கேட்டகரி. இது எல்லாமே தமிழ்நாடு முழுக்க அந்த 3 லட்சம் பேர் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ இவங்க எல்லாமே ரியல் காம்படிஷன் வருவாங்க கேட்டால் இல்லை, இவங்க எல்லாம் ஃபுல் டைமாக படிக்கிறவங்க. ஆனால் இதுலையும் உட்காஞ்சி சிலபஸை பேஸ் பண்ணி புக்கில் சிலபஸுக்குரிய டாபிக் எங்கே இருக்குன்னு தேடி எதை படித்தா எதுக்கு நம்ம வரும், அப்புறம் எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும், இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை ஒழுங்காக அட்டன் பண்ணுறவங்க, ஒவ்வொரு டெஸ்ட்டையும் விடாமல் அட்டன் பண்ணுறவங்க, ப்ராப்பரான ஷெடியூல் போடுறவங்க, கரெக்டான டைம் படிக்கிறவங்க, இது எல்லாமே நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 லட்சம் பேர் வருவாங்க.
ஓகே, என்னது அந்த 1 லட்சம் பேர். ஓகேவா? இந்த 1 லட்சம் பேர் எல்லாமே சிலபஸ் கரெக்டாக படிச்சுட்டு இருப்பாங்க, டெய்லியுமே படிப்பாங்க, ப்ராப்பராக முடிப்பாங்க, ஒவ்வொரு ஷெடியூலும் முடிப்பாங்க, டெஸ்ட் எழுதுவாங்க, கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணுவாங்க, ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்ப்பாங்க. ஓகேவா? இது எல்லாமே 1 லட்சம் பேர். இதில் ஃபுல்லாக சிலபஸை முடிச்சுட்டு சிலபஸ் ஃபுல்லாக கவர் பண்ணவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50லேருந்து அந்த 1 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. இது எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக பண்ணுறாங்க. இந்த 1 லட்சம் பேர் தான் நம்முடைய ரியல் காம்படிட்டர்ஸ். இந்த 1 லட்சம் பேர் தான் ரியல் காம்படிட்டர்ஸ். ஓகேவா? ஸோ அந்த 1 லட்சம் பேருமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் வெற்றி பெற முடியுமா கேட்டீங்க அப்படின்னா 1 லட்சம் பேராலையும் வெற்றி பெற முடியும். ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரக்கூடிய இந்த 80 நாட்கள் அவங்க பயணிக்கக்கூடிய விதம் அதை விட ரொம்ப முக்கியமானது அந்த தேர்வு நேரம். அந்த 3 மணி நேரம் நீங்கள் என்ன செயல்பாடு செய்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. ஓகேவா? இங்க சிலபஸை முடிச்ச எல்லாருமே டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ண சத்தம் கிடையாது. அதே மாதிரி பாஸ் பண்ண எல்லாருமே சிலபஸை முடிச்சுனான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. ஓகேவா? இங்க என்னன்னா நம்ம வந்து ஒரு தேர்வு எழுத போறோம். அந்த தேர்வுக்கு உண்டான பாடத்திட்டங்களை நம்ம படிச்சிருக்கோம். இதை படிச்சு இதை வச்சு தேர்வுல கேட்கக்கூடிய வினாக்களுக்கு அந்த 3 மணி நேரத்துல யார் ஒருத்தர் சரியான முயற்சியை பண்ணி ஜெயிக்கிறாங்களோ அவங்களால கண்டிப்பா ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த 1 லட்சம் பேர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 5 வருஷமா படிக்கணும்னு வருவாங்க, 6 மாசமா படிக்கணும்னு வருவாங்க, 3 மாசம் தான் படிக்கணும் வருவாங்க, ஏன் கால்ஃபர் விட்டு படிக்கிறவங்க கூட வருவாங்க. ஆனா ப்ராப்பரான ஷெடியூல் போட்டு பக்காவான ஸ்டடி பிளானை போட்டு அழகா உட்காந்து ஒவ்வொரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஷெடியூலை முடிச்சு டெஸ்ட் எழுதி முடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாருமே 6 மாசம் படிக்கணும் இருக்கலாம், 1 வருஷம் படிக்கணும் இருக்கலாம், 5 வருஷம் படிக்கணும் இருக்கலாம். ஆனா எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் இந்த அடுத்து வரக்கூடிய இந்த 80 நாளும் இதே போக்கில் உட்காந்து ப்ராப்பரான ஷெடியூல் போட்டு அழகா பக்காவா முடிச்சு அந்த 3 மணி நேரத்தை யார் ஒருத்தர் சரியான முறையில பயன்படுத்துறாங்களோ அவங்களால கண்டிப்பா தேர்வில் வெற்றி பெற முடியும். சரியா? அதனால இந்த 20 லட்சம் பேர் அப்படின்றது நம்ம பெருசா நினைக்க வேண்டாம். ரியல் காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000லேருந்து 1 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. ஓகேவா? அதை விட கம்மியான நபர்கள் தான் இருப்பாங்க. அதனால நீங்க அந்த 1 லட்சம் பேருக்குள்ள வரத்துக்கு என்னென்ன விஷயம் பண்ணணும், ப்ராப்பரா அதாவது பார்த்தீங்கன்னா பக்காவான ஒரு ஸ்டடி பிளான் போடணும், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், ப்ராப்பராக டெஸ்ட் அட்டன் பண்ணணும், ஆன்சர் கீ போடணும், அதுக்கப்புறம் பார்த்தா அனலைஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரம் வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரியல் காம்படிஷனுக்குள்ள வந்துடுவீங்க. இந்த ரியல் காம்படிஷன் வந்ததுக்கப்புறம் இந்த 80 நாட்கள் நீங்கள் சரியான முறையில் செயல்படுத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலும் தேர்வில் வெற்றி பெற முடியும். சரிங்களா? அதனால எவ்வளோ பேர் நம்ம கூட போட்டி போறான்றது முக்கியம் இல்லை, நம்ம எப்படி போட்டி போடுறது தான் முக்கியம். நீங்கள் சரியான முறையில் போட்டி போட்டால் அந்த போட்டி தேர்வானது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் நம்ம கூட மோத போறான்றது முக்கியம் கிடையாது, நீங்கள் உண்மையாக மோத போகிறது அந்த 200 கொஸ்டினோட தான். அந்த 200 வினாக்களோட மோதி எத்தனை வினாக்களை நீங்கள் ஜெயிக்க போறீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி இருக்கே தவிர, இந்த 20 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெற்றி கிடையாது. அந்த 200 பேர் தான் உங்களுடைய உண்மையான வெற்றியாளர்கள், சாரி போட்டியாளர்கள். அந்த 200 பேர் யாரு? அதாவது அந்த கொஸ்டின்ஸ், அந்த 200 வினாக்களோடு நீங்கள் போட்டி போட்டு தான் ஜெயிக்கணுமே தவிர இந்த 20 லட்சம் பேரோட இல்லை. சரிங்களா? Thank you.